வடமாநில ஸ்டார்ட் பண்ணல. This is regarding இந்த வடமாநிலத்தில் உள்ள ஆள்கள் இந்த குழந்தைகளை கடத்துவது சம்பந்தமான வதந்தி சம்பந்தமான உள்ளதான். இன்கேஸ் நான் சொல்றது உங்களுக்கு புரியலைன்னா அதுக்காக தான் சொல்றேன்.
நேற்றுக்கு நம்ம போட்டோமே சார் அந்த
இல்லை, காலைல மெசேஜ் போட்டிருந்தீங்க.
அதான் இருந்தாலும் ப்ரெஸ் மீட் கொடுக்க சொன்னாங்க.
ப்ரெஸ் மீட் வந்துச்சு சார். Okay okay
அதனால அனைவருக்கும் வணக்கம். சமீப நாட்களில் நமது சமூகம் முழுவதும் குறிப்பாக வடமாநிலத்தை சேர்ந்த நபர்களால் குழந்தைகளை கடத்துவதாக ஆபத்தான வதந்திகள் பரவி வருகின்றன. இந்த வதந்திகள் முற்றிலும் தவறானவை என்பதை நான் திட்டமாக கூற விரும்புகிறேன். நமது மாவட்டத்தில் குழந்தைகளை கடத்தல் சம்பவங்கள் எதுவும் நடக்கவில்லை. இதுபோன்ற தவறான தகவல்களுக்கு செவி சாய்க்காத வகையில் பொதுமக்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இந்த பொய்யான கதைகளை நம்பவோ அல்லது பரப்பவோ வேண்டாம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். வதந்திகளை பரப்புவது நமது மாவட்ட மக்களிடையே பயத்தையும் பீதியையும் உருவாக்க மட்டுமே உதவுகிறது. இது முற்றிலும் தேவையற்றது. பொதுமக்கள் யாரேனும் சந்தேகப்படும்படியான நபர்களை சந்தித்தால் காவல்துறைக்கு நேரடியாக அல்லது தொலைபேசி வழியாக புகார் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேற்படி புகார் மீது முழுமையாக ஆராய்ந்து சட்ட வரம்புகளுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இதை தவிர்த்து மற்றவர்களுக்கு எதிராக வன்முறை அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடும் எந்த ஒரு நபரும் சட்ட ரீதியான விளைவுகள் சந்திக்க நேரிடும் என்பதை நான் சந்தேகத்திற்கு இடமின்றி தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சமூக ஊடகங்களில் வடமாநில மக்கள் குழந்தைகளை கடத்தல் குறித்து உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்புவது சட்டப்படி குற்றமாகும். இதுபோன்ற உண்மை தன்மையற்ற தகவல்களை பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவீர் என்று மாவட்ட காவல்துறை சார்பாக எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக ஏதாவது தகவல்கள் இருந்தால் உங்களுக்கு 100 இல்லை 1098 குழந்தைகள் உதவி நம்பர், இல்லை 181 பெண்கள் உதவி நம்பர், இல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக தொடர்பு நம்பர் 9442992526 இந்த நம்பர்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லலாம்.
சார், மாவட்டத்தில் எவ்வளோ வடமாநில நபர்கள் இருக்கிறாங்க சார் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில்?
நன்றி. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு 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 5000 கிட்ட வடமாநில நபர்கள் வரும்.
ம்
அதிலே ஒரு ஒரு டெய்லி கேசஸில் அதில் ஸ்டாட்டிக்காக வடமாநிலத்தில் இருந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க உள்ளதுக்கு நமக்கு ப்ராப்பராக எஸ்டிமேட்ஸ் இல்லை.
ம்
இருந்தாலும் ஒரு ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனில் நியர்லி ஒரு 5000 கிட்ட பப்ளிக் வருது, வட மாநிலத்திலிருந்து வருது. முக்கியமாக ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வர ஆள்கள் இருக்கும். இதெல்லாமே லெதர் கம்பெனிஸில் இல்லை டெய்லி வேஸில் ஒர்க் பண்ணுற ஆள்கள் இருக்கும். அதெல்லாம் ஆந்திரா பார்டர்ஸ்ல இருந்து வர ஆள்கள் இருக்கும்.
சார், இப்போ இந்த வடமாநில கும்பலை வந்து கண்காணிக்கிறதுக்காக காவல்துறை எதுனா என்ன, அவங்கள எப்படி எந்த மாதிரியான முறையில் கண்காணிக்கிறது சார்?
வட மாநிலத்தில் வேலை பண்றதுக்கு வர ஆட்களை லேபர் டிபார்ட்மெண்ட் தான் கண்காணிக்கிறாங்க. அது மட்டும் அல்ல, அது அல்லாம வட மாநிலத்திலிருந்து எங்க இந்த ப்ராப்பர், அதாவது வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டி மூலமா எங்கெங்கெல்லாம் செட்டில்மெண்ட்ஸ் இருக்கு, வேற எதெல்லாம் வேலைகள் ஈடுபடுறாங்கன்னு விஷயம் நாங்கள் கண்காணிச்சு வரோம். ஆனா வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் இங்க வந்து ஏதாவது தப்பு பண்றாங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் எங்களுக்கு வரல. வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் கூடி நம்ம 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 ஊர்ல வந்து தங்கலாம், அதுக்கு அவருக்கு உரிமைகள் இருக்கு. அது அங்க அப்படி ஸ்பெசிஃபிக்கா கண்காணிக்க வேண்டிய ஒரு அவசரமும் இல்லை. ஆக்சுவலி சட்டப்படியா that is அது ரெக்வயர்டும் இல்லை. ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வராங்க அந்த மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இருந்தாலும் இந்த மாதிரி வட மாநிலத்தில் உள்ள ஆள்கள் நபர்கள் வந்து குழந்தைய கடத்தலில் ஈடுபடுறாங்க அந்த மாதிரி உள்ள வதந்திகள் வர்றது இந்த நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையும் அது ரொம்ப தப்பான வதந்தி. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் வந்ததில்லை, புகார்களும் வந்ததில்லை, அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ரிப்போர்ட் ஆனதில்லை.
இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதி, மலைவாழ் மக்கள் இருக்கிற பகுதி. அந்த பகுதியில் போய் ஒரு மொழி தெரியாத ஒரு வடமாநிலத்தை சேர்ந்தவன் உள்ளே போகும்போது அவன் யார் என்னன்னு தெரியாமல் ஒரு கட்டுமான வேலைக்கோ இல்லை ஒரு மேஸ்திரி வேலைக்கோ போகிறான். அப்போ அவன் வந்து போயிட்டு வரும்போது அவன் யாருன்னு தெரியல. அதை வச்சு தான் பேஸ் பண்ணி இவன் வந்து குழந்தைய பிடிக்க வரான், அதை பண்ண வரான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஒரு பேட் திங்கிங் வச்சு அது இது பண்ணுறாங்க. அதுக்கு போலீஸ் சார்பாக என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறோம்?
அதுதான் இது சம்பந்தமா இப்போ பொதுமக்களுக்கு இது இந்த சந்தேகப்பட்ட ஒரு நபர், அப்போ சந்தேகப்பட்ட அதாவது இந்த ஊர்ல இல்லாத ஒரு நபர் ஊர்ல வராரு அப்படின்னா தகவல் கண்டிப்பா அந்த ஊர்ல உள்ள ஆள்கள் கண்டிப்பா போலீஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தகவல் கொடுக்கறதா இவ்வளவு நம்பர்ஸ் இருக்கு, 100 இருக்கு. இல்ல நேரடியா போலீஸ் ஸ்டேஷன்ல கான்டாக்ட் பண்ணலாம், இல்ல நேரடியா எஸ்பி ஆஃபீஸ்ல கான்டாக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும்போது போலீஸ்காரே அங்க போய் இதோட உண்மை தன்மை என்ன, இவர் எதுக்கு வந்தாங்க, ஏதாவது வழி தவறா வந்ததா, இல்ல வேற ஏதாவது வேலைக்காக வந்ததா, இதெல்லாம் செக் பண்ணி நாங்க ஊருக்காரும் சொல்லி அவருக்கு விழிப்புணர்வு கொடுத்து நாங்க அவரை இன்டகிரேட் பண்ணுவோம். இல்ல அவர் ஏதாவது சஸ்பீஷியஸா இருக்காங்க, இல்ல வேற ஏதாவது திருடுக்கு வராங்க அந்த மாதிரினா அதுவும் அவரோட ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன, அவர் எந்த இடத்துல இருந்து வராங்க, அவர் வந்த டிராவல் டீடைல்ஸ் என்ன, அதை கூட செக் பண்ணுவாங்க. எனிவேஸ் சந்தேகம் ஏதாவது பொதுமக்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் அது உடனே காவல்துறை அதை அட்டன் பண்ணி அந்த சந்தேகம் இல்லாத மாதிரி அட்டன் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லும் கொடுத்துருக்கு. ஆனா இந்த வதந்திகள், அதாவது இந்த மாதிரி வடமாநிலத்திலிருந்து ஒரு கும்பல் வந்திருக்காங்க, அவர் குழந்தைய கடத்துவாங்க, இல்ல வேற ஏதாவது திருடு வேலையில ஈடுபடுவாங்க, அந்த மாதிரி உள்ள வதந்திகளுக்கு ஆதாரமான ஃபேக்ட்ஸ் இங்க இல்லை. அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
சார், அது சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரி பரவி இருக்குன்னு சொல்கிறீங்களா? அது மாதிரி இந்த நம்ம மாவட்டத்தில் அது மாதிரி யாருன்னா பரப்புன மாதிரி எதனா உங்களுக்கு தகவல் மெசேஜ் எதனா வந்திருக்கா சார்?
இல்ல, இந்த நம்ம மாவட்டத்துல அந்த மாதிரி பரத்துற மாதிரி மெசேஜ் வரல. அந்த மாதிரி ஷேர் பண்றதும் இந்த நம்ம மாவட்டத்துல ரிப்போர்ட் ஆகல. இருந்தாலும் யாராவது தவறான, அதாவது வாட்ஸ்அப்ல நம்ம நிறைய மெசேஜ் பார்ப்பாங்க, நம்மளே அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாம நம்ம ஃபார்வர்ட் பண்ணுவோம். சிமிலர்லி ஃபேஸ்புக்கில் வருவாங்க, அதுவும் நம்ம என்ன உண்மை நம்ம தெரியாம நம்ம லைக் பண்ணுவாங்க, இல்ல ஷேர் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் நமக்கு தெரியாத ஃபேக்ட்ஸ் நம்ம ஃபேக்ட்ஸ் செக் பண்ண பிறகுதான் நம்ம ஷேர் பண்ணணும், இல்ல நம்ம லைக் பண்ணணும், இல்ல அதுக்கப்புறம் தான் வாட்ஸ்அப்லயோ இல்ல மீதி உள்ள சமூக சோஷியல் மீடியாஸ்லோ நம்ம ஃபார்வர்ட் பண்ணி விடணும். அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட்.
இது சைபர் கிரைம் மூலியமாக கண்காணிக்கிறதா சார்? இந்த இது பார்த்தா
ஆமா, இது கண்காணிக்கிறதுக்கு ஸ்பெஷல் பிரான்ச் ஆஃபீஸ்ல 24/7 சோஷியல் மீடியா செல் இருக்கு. இது எல்லாமே ஸ்பெஷல் பிரான்ச் சோஷியல், அதாவது நம்ம சைபர் செல் டீம் இருக்கு. வாட்ஸ்அப் குரூப்ஸ் நம்ம கண்காணித்து வரோம். இந்த மாதிரி social media handles, major social media groups இதெல்லாம் கண்காணித்து 24/7 கண்காணித்து வரோம். இது மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி ஏதாவது வதந்திகள் நம்ம மாவட்டத்தில் உள்ள ஆள்கள் ஷேர் பண்றாங்க, இல்லை அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கை நம்ம மாவட்டத்தில் உள்ள ஊர்ல இருந்தா உள்ள ஆள்களா அந்த மாதிரி யாராவது ஷேர் பண்றாங்க, அந்த விஷயம் மானிட்டர் பண்ணி தான் வரேன். அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட்ஸும் நமக்கு வரல இது வரைக்கும்.
சார், இப்போ பொதுவாக வந்து டவுன் பகுதியில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவே எங்கேயும் பெரும்பாலும் ஒர்க் ஆகுதுங்க சார். எல்லாமே கடமைக்கு வச்ச மாதிரி தான் இருக்குது. ஒரே சிசிடிவி கேமரா கூட எங்கேயுமே ஒர்க் ஆனதா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஒவ்வொரு வாட்டியும் வந்து போலீஸ் வந்து ஏதாவது ஒரு தெப்ட் நடந்தாலும் அங்கங்கே போய் ப்ரைவேட் பிளேஸ்லாம் போயிட்டு சிசிடிவி கேமரா செக் பண்ணக்கூடிய சூழல் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ ஏன்னா ஏற்கனவே கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நகரப்பகுதிகளிலே ஒரு 16, ஒரு கிட்டத்தட்ட 36 கேமரா வச்சுருந்தாங்க. அதை டவுன் ஸ்டேஷன்லேயே வச்சு கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எஸ்பி ஆஃபீஸ் வந்து கூட இப்போ வரைக்கும் அந்த நடவடிக்கை எதுவுமே இல்லையா சார்? ஏன் சார்?
அதான், அது முன்னாடி நம்ம கேமரா வச்சிருந்தாங்க. முன்னாடி ஒரு 5-6 இயர்ஸ் மாவட்டம் வந்த டைம்ல நம்ம கேமரா வச்சிருந்தாங்க. அந்த கேமரா 2 மெகா பிக்சல் கேமரா தான் இருக்கும். அது 4 வருஷம் முன்னாடி இல்லை 5 வருஷம் முன்னாடி இப்போ உள்ள அளவுக்கு டெக்னாலஜி இல்லை. Automatic number plate recognition cameras இல்லை. 4 மெகா பிக்சல் கேமரா அந்த டைம்ல ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அந்த டைம்ல உள்ள கேமராஸ் எல்லாம் 2 மெகா பிக்சல் கேமரா, அதில் நார்மல் கேமராஸ் தான் இருக்கும். அதுக்கு ஒரு லைஃப் பீரியட் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the இது லைஃப், அதனோட லைஃப் பீரியட் முடிஞ்சிருக்கும். இல்லை ரிப்பேர் பண்றது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம பராமரிப்பு இல்லாம, அதாவது ஸ்பான்சர்ஸ் வச்சுட்டு நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா அது பராமரிப்பு இல்லாம கொஞ்சம் கேமராஸ் இருக்கு. அது இப்போ லோக்கல் ஸ்டேஷன்ல சொல்லி, எஸ்பெஷலி இந்த context of election, local ஸ்டேஷன்ல சொல்லி அதை பராமரிக்கணும், அதை மெயின்டைன் பண்றதுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்கள் கொடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாம கொஞ்சம் நம்பர் பிளேட் ரெக்கக்னிஷன் கேமராஸ் நாங்க கொஞ்சம் புது புது இடங்களில் இன்ஸ்டால் பண்றதுக்குள்ள ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதுவரை நாங்க இங்க திருப்பத்தூர் டவுனில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், இந்த ஜோலார்பேட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாம ஹைவேஸ், நேஷனல் ஹைவே கவர் பண்ற மாதிரி உள்ள பார்டர் ஏரியாஸ், அதாவது லட்சுமிபுரம், அப்புறம் வெள்ளத்திகாமணி பெண்டா, புத்தூர்.